பூமிக்கு நெருக்கமாக இன்று பிற்பகல் ஒன்று பதினோரு மணிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எஃப் ஏ இருபத்தி ரெண்டு என்கிற விண்கல் கடந்து செல்ல உள்ளது. தற்போதைய சுற்றில் பூமிக்கு எந்த ஆபத்து இல்லை என்றாலும் இதனால் வருங்காலத்தில் ஆபத்து இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருப்பதால் பூமிக்கு அருகே வரும் நேரத்தில் பல்வேறு விதமான ஆய்வுகள் நடத்த சர்வதேச விஞ்ஞான உலகம் ஆர்வம் காட்டி வருகிறது. மார்ச் மாதம் ஹவாயில் உள்ள பான்ஸ்டாஸ் டூ என்கிற தொலைநோக்கி பூமியை நோக்கி ஒரு விண்கல் வந்து கொண்டிருப்பதை கண்காணித்தது. அதன் அளவு சுமார் நூத்தி முப்பது மீட்டரில் இருந்து இருநூத்தி தொண்ணூறு மீட்டர் வரை இருந்தது. அதாவது ஒரு கால்பந்து மைதானத்தை விட பெரிய அளவில் பூமியின் சுற்றுப்பாதையை நோக்கி வருவது கண்டறியப்பட்டதால் குறிப்பிட்ட அந்த விண்கல்லை ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு மையம் அபாயகரமான விண்கல் என வரையறை செய்து இதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எஃப் ஏ இருபத்தி ரெண்டு என்கிற பெயரை வைத்தது. அளவில் மிக பெரியதாக இருந்த காரணத்தினால் NASA, E S A, J A X A உள்ளிட்ட பல்வேறு விண்வெளி ஆய்வு நிறுவனங்கள் இந்த விண்கல்லின் நகர்வுகளை கண்காணித்தும் ஆய்வு மேற்கொண்டும் வந்தனர். அதில் இந்த விண்கல் மணிக்கு முப்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் வருவதும் சூரியனை சுற்ற ஒரு வருடம் எட்டு மாதங்கள் எடுத்துக்கொள்வதும் தெரிய வந்தது. தொடர்ச்சியாக அதன் பாதையை ஆய்வு செய்த போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எஃப் ஏ இருபத்தி ரெண்டு விண்கல் தனது சுற்றுவட்ட பாதையில் பூமியை மிக நெருங்கி வரும் தொலைவு எட்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் என்கிற நீண்ட தொலைவில் இருக்கும் என்றும் அது செப்டம்பர் பதினெட்டாம் தேதி பிற்பகல் ஒன்று பதினோரு மணிக்கு நிகழும் என கணித மாதிரிகளால் கணிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எஃப் ஏ இருபத்தி ரெண்டு விண்கல் அபாயகரமான பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டு இதனால் பூமிக்கு எந்த பாதிப்பும் தற்போதைக்கு ஏற்படாது என உறுதி செய்யப்பட்டது. பூமியில் இருந்து நிலவு இருக்கும் தொலைவை விட சுமார் இரண்டரை மடங்கு தொலைவு தள்ளி இந்த விண்கல் வந்தாலும் இந்த விண்கல்லின் தன்மையையும் பாதையையும் புரிந்து கொள்வதற்கு விஞ்ஞான உலகம் ஆர்வம் காட்டி வருகிறது. குறிப்பாக விண்கல் வானில் எந்த இடத்தில் உள்ளது, அது எப்படி நகர்கிறது, அதன் பிரகாசம் எப்படி மாறுகிறது என்பதை கணக்கிடுவதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எஃப் ஏ இருபத்தி ரெண்டு விண்கல்லின் எதிர்கால பாதையை மிகவும் துல்லியமாக கணிக்க முடியும். மேலும் பேலரிமெட்ரி என்கிற ஆய்வின் மூலமாக சூரியனின் ஒளி விண்கல் மேற்பரப்பில் பிரதிபலித்து திரும்பும் போது அதில் ஏற்படும் திசை திருப்பத்தை ஆய்வு செய்வதன் மூலம் விண்கல்லின் மேற்பரப்பின் அமைப்பு, கனிம சத்து, பிரதிபலிப்பு விகிதம் போன்றவை அறிய முடியும். இதன் மூலம் வருங்காலத்தில் இந்த விண்கல்லால் பூமிக்கு ஆபத்து ஏற்பட்டால் விண்கலை எப்படி திசை மாற்றம் செய்வதா அல்லது வானிலேயே எவ்வாறு வெடிக்கச் செய்வதா என்கிற திட்டங்களை மேற்கொள்வதற்கு உதவியாக இருக்கும் என கூறப்படுகிறது. இதனால் தான் உலகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் இருந்து தொலைநோக்கியின் மூலமாக இந்த விண்கல் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் இந்த விண்கல் பூமியின் மீது மோதுவதற்கு சிறிய சாத்தியங்கள் இருப்பதாக உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்போதைக்கு இந்த விண்கல்லால் எந்த பாதிப்பும் இல்லை என்றும் அதே நேரத்தில் விண்கல் கண்காணிப்பு சோதனையை மேற்கொள்வதற்கு இன்றைய விண்வெளி நிகழ்வு வாய்ப்பாக இருக்கும் என நம்பப்படுகிறது.